Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து சருபு உங்கள். இன்றைக்கி தம்பி ஷாஜஹானோட டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது காலையிலேருந்து வெறும் ஸ்கூலுக்கு பத்து மணிக்கு போயிட்டு வந்தேன். கட்டிங் சேவிங்லாம் போட்டுட்டு அதோட வேலை எதுவுமே வரல நண்பா. அப்படியே சும்மா நிற்கிறேன் தம்பிக்காண்டி.
சாரி பை, கறி தோசை.
அன்சாரி கடைக்கு தம்பி வந்தான் கறி தோசை சாப்பிட்ணுன்ட்டு. அவன் சாப்பிட்றது கறி தோசை, முட்டை, நெய், ஆனியனு, கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஓகேங்களா? காட்டுறேன் பாருங்கள். தம்பிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் டியூட்டி. என்னடா தம்பி இதே சூப்பராக இருக்கா?
ஆஹா,
எவ்வளோ அன்சாரிட்ட கேட்கலாம். சூப்பராக இருக்குடா தோசை, வாசமாக இருக்குடா கறி தோசை. எங்கே இங்கே இருந்தா டியூட்டியா?
நெய் போட்டு நெய். ஆமா,
ஏன்னா நல்ல நல்ல டியூட்டி போல இருக்கு உனக்கு. இன்றைக்கி போட்டு பொழக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு டியூட்டி இல்லைப்பா, அழுந்தலாம்.
ஆ
ம் நானும் சாப்பிடவா? நான் அங்கே வரலான்னு பார்த்தேன். வண்டி தான் நம்ம வாடகை வண்டி, இங்கே வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கு தம்பி. வெளியில் நின்றுட்டோம், அங்கே கூட்டமாக இருக்குது அன்சாரி கடையில். அன்சாரி கடையும் காட்டுறேன் அப்படியே. ம் புர் நானும் கொஞ்சம் பிச்சு கறி தோசை சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆ
இது சட்னி சாம்பார் வாங்கினது, கறி குழம்பு வாங்கியிருக்கலாம்.
ஆ அதுவும் அதுவும் ஓகே ஓகே. சும்மா ம் நெய் வாசனை டக்கராக இருக்குடா. ஏய் சட்னிக்கே நல்லா இருக்குடா. சட்னியே நல்லா தான் இருக்கு. ஆனால் நீ சொல்கிற மாதிரி கறியான வாங்கியிருந்தா கறி காசுடா தனி. ம் ம் சொல்லு.
இதில் தொட்டு சாப்பிட்றது மட்டும் கறி வேணாம், வாங்கிருக்கலாம் பை.
ஆ ஆ அதிலே ஊற்ற சொல்லியிருக்கேன்டா, தப்பு பண்ணிட்டேன்டா அப்பனா. சரியா?
இது செமையாக இருக்கு. ஆனால்
ம்
ஆனால் சா இசு பாயெல்லாம் பார்த்து திட்டுவாங்க. இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் தான் என்ன வற்புறுத்துனீங்க சாப்பாடு சாப்பிடுது.
திட்டினா திட்டுதான்.
நான்லாம் வந்து வாங்கலை கறி தோசை.
ஆமாம்மா. ம் பத்தி கடை உனக்கு எங்கன்னு கேட்குமே.
அதுவும் ஸ்பான்சரும் நீங்கள் நீங்கள் தான் ஸ்பான்சர்.
ம் ஆமாம், அப்போ போட்டு விட்டு போயிட்டா இப்போ எனக்கு ஏன் நீ வாங்கி அனுப்புன்னு அத்தி கடை சண்டைக்கு வருமே. ஏன்டா நீ வேற. ம்
காலைல போட்ட வடையை ரெண்டு வாங்கி போய் கொடுத்தா சரியாக போயிடும்.
காலையில் போட்ட வடை இல்லடா பைத்தியம், இப்போ போட்டது அன்சாரி கோச்சிக்க போகிறேன்டா.
இல்லை இல்லை, அவருக்கு நம்ம காலையில் போட்ட வடை வாங்கிட்டு போவோம் இசு பாய்க்கு.
ம் ம் ஈசுப்பு கொண்டி காலைல போட்ட வடை வாங்கிட்டு போகணுங்கிற நண்பா. ச இது சூப்பராக இருக்குது நண்பா கறி தோசை. ம் ஆமாம். ஆ ஆ அன்சாரி கடைக்கு போய்ட்டுறேன். அன்சாரி கடைக்கு போகிறான். ஆ வலைக்கும். என்ன அன்சாரி கறி தோசை சூப்பராக இருந்துச்சு. என்ன ரேட்டு அது?
கறி தோசை ஏழு ரியாலு.
கறி தோசை நெய் வாசனையோட முறையாக இருக்கையா?
நெய், முட்டை, பீஃப் கறி, சால்னா, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அடித்து தோசையில் ஊற்றி சாப்பிடுவோம்.
ஆ ஆ. ஆ ஆ சரி, அதுக்கு தொட்டுக்கிறது கரியானை கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக வந்துடும்ல.
சாப்பிட்டோன்னா வந்து ஆ தருவேண்ணா.
தருவோம், கேட்டா தருவோம்யா. எல்லாம் உண்டு சர்வு.
எல்லாம் உண்டா? ம்,
ஏழு ரியாலியா? ஏழு ரியாலி சவுதியில எங்கேயுமே கறி தோசை கிடையாதுயா.
ஏ தோசை சால்னா
நம்ம கடையில தான்யா கறி தோசையை கண்டுபிடிச்சதே நாங்க தான்யா.
அது சரி அது சரி. ஆ அது சரி, போடு. கறி தோசை முறையான தோசையா இருக்கியா? லைட்டாக கொஞ்சம் கரியானம் கொடுங்க.
ஒன்று சாப்பிட்டா போதும், இரநூத்தம்பது கலோரி ஒரு நாளைக்கு உள்ள எனர்ஜி அதில் இருக்குது.
ஆ எனர்ஜி இருக்கு ஃபுல்.
ஆமாம்
ஓகே ஓகே, ஆனால் நல்லா இருக்கு, ஒரு செம்ம வாசமாக சூப்பராக இருக்கு.
ஆ
ஆஹா, இங்கே பாருங்க, கறி சால்னா, பீஃப் கறி தானே?
ஆமாம், நல்லா இளம் மாடாக பார்த்து வாங்கியிருக்கு.
ஆ எல்லாம் மர ஐயோ, அதை வச்சுட்டு சூடு இல்லை போக முடியலையா? ஓகே ஓகே, இருங்க நண்பா, அதை வச்சுட்டு வந்துடுறேன். நீ இந்தரே இங்கே சவுதியில் எங்கே வேணுமோ சாப்பிட்லாம். போகிறவன் வரவனா பார்க்கவே மாட்டான். நீ அந்த கட்டையில் உட்காந்து கூட சாப்பிடலாம். நீ அந்த கட்டையில் நடுவில் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டா கூட சாப்பிட்ற முடிக்கும் நவுன் தான் போகணும். உள்ள ஒளிஞ்சு உன்னை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டான் சவுதியில். அது ஒரு பறக்குது தெரியுமில கரியானம்.
உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல?
உனக்கு ஏன் ஒரு மாதிரி இருக்கு? நீ என்ன ஊர்லயா இருக்க? இங்கே கக்கூசு கழுவுனாலும் பிரச்சனைடா. ஊரில் போய் சென்ட் அடிச்சு சந்தோஷமா இருக்கணும்டா, அதுதான்டா முக்கியம். ம் அன்ச அன்சாரியை பத்திரிக்கா இல்லையா?
சாப்பாருங்க.
இங்கே பாரு, ட்ரெஸ்ஸையும் இதையும் அன்சாரி அழுக்கு மூட்டை மாதிரி இருக்கு பாப்பா. ஊருக்கு போனா நினச்சியா அன்சாரி மாதிரி ஒரு டீசெண்டான ஆளை பார்க்கவே முடியாது.
ஆ
ம் அதான் இங்கே எவ்வளவு சம்பாரிச்சு அழுக்காக முடியுமோ ஆயிக்கணும், புரியுதா? ஊர்ல போய் கெத்தா வளணும். அந்த இது
கறி கறி பை, அதுக்கு செமையா இருக்கு பை.
இருங்க, தோசை சாப்பிட்டுக்கிறேன். ஆ கறி தோசைக்கா?
ஆ இதுக்கு இதுக்கு
அக்கா முறை சும்மா. ஆஹா, கறி சூப்பு, அந்த இதில் சூப்பு வாசனையோட மாதிரி இருக்குடா ஒரு மாதிரி. ம் நல்லா கிரே இதா. எனக்கு என்னமோ சட்னி தான்டா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே நண்பா, தம்பியோட வந்தேன். இந்த வீடு வேலை நம்பி ரொம்ப டெய்லி கஷ்டப்படுறான், டெய்லி வர்றான், டெய்லி ஓட்டம் தான். என்ன பண்ணுறது, பாவம் வந்தாச்சு, வாழ்க்கையை ஓட்டி தானே ஆகணும், வேற ஒன்றும் இல்லை. ஓகே தம்பியோட ஆ சொல்லு.
மதுரை மதுரை மதுரையில் சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு.
மதுரையில் கறி தோசை சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகுதா? உண்மையிலே நல்லா இருக்கு. இந்த கடை லொக்கேஷன் நம்ம அன்சாரி கடை தான், உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக. ம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களோட. நண்பா என்ன பண்ணுறீங்க? ஷாஜகான் எல்லாரும் சாப்பிட்டுட்டு அங்கே வந்ததுக்கப்புறம் டியூட்டியே வரல. டியூட்டி அதுக்கு முன்னாடியே வரல. எப்படின்னா, நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கே அன்சாரி கடைக்கு போயிட்டேன். சாயந்தரம் அஞ்சு மணிக்கே நான் கடைக்கு போயிட்டு ரொம்ப நேரமாக அன்சாரியோட ரெண்டு ஸ்டோரி வீடியோ பேசி ரெண்டு வகை ரெண்டு வகையான ஸ்டோரி மாதிரி எடுத்து வீடியோலாம் எடுத்துட்டு ஏழு மணி முடிக்க அங்கே தான் ரெண்டு வண்டி இல்லாமல் பொண்ணு எடுத்துகிட்டு சுத்த போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே ஒரு ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தர் பார்க்கணும் வந்தார், இருந்தேன். அதுக்கப்புறம் ஷாஜகான் வந்தான், அவனோட போய் சாப்பிட்டேன் அன்சாரி கடையில். அவன் வண்டியில் போய் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு நின்றேன். அங்கே தான் டியூட்டி வந்தானேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சாயந்தரமும் எந்த டியூட்டியும் வரலையா, ரெண்டு ஸ்டோரியை எடுத்துகிட்டு ஷாஜானோட சாப்பிட்டுட்டு வந்தேன். வந்து வந்து வண்டியை பார்த்தா வண்டி இருந்துச்சு, சாவி இல்லை. திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தேன், வண்டி இல்லை. கொஞ்ச நேரம் பார்த்தா தூங்கி ஈங்கி எந்திரிச்சிட்டு மறுபடியும் வண்டி பார்க்குறேன், வண்டி கிடக்குது, சாவி இல்லை, எங்கேயும் போகல. சரி நம்ம தான் சாப்பிட்டு வந்தோமே ஒரு ஏழு மணிக்குன்ட்டு திருப்பி படுக்க வேண்டியதான் நண்பா. எந்த டியூட்டியும் வரல. அன்சாரியோட ரெண்டு ஸ்டோரி எடுத்து நாளைக்கு காலையில் இந்த வீடியோக்கு முன்னாடியே அதெல்லாம் வந்துடும். எவ்வளோ படம்னா இது அப்புறமேல் தான் வரும். சரி இந்த இது சின்னதாக இருக்கும். சாயந்தரம் தம்பி வந்ததோட கொஞ்சம் லைட்டாக எடுத்தேன் நண்பா. ஓகேங்களா? நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போ வேலை பார்க்குறத நாளைக்கு ரொட்டீன் வீடியோவாக நாளைக்கு போடுறேன். இன்றைக்கி ஒன்றுமே எடுக்கலை. காலைல ஸ்கூல் போயிட்டு வந்தேன், திருப்பி அழைச்சிட்டு வந்தேன், திருப்பி ஸ்கூல் போனேன், அவ்வளோதான். ரெண்டு வாட்டி ஸ்கூல் போயிட்டு வந்தேன் அழைக்கிறதுக்கு வண்டியும் போட் விட்டது ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வரல. பொண்ணு வண்டி சாவியை வாங்கிட்டு ஓட்டுது இப்போது தனியாக, பயப்படாமல் ஓட்டிக்கிட்டு போகுது. நானும் கொடுத்துட்டேன், மேடம் கொடுக்க சொல்லிடுச்சு, கொடுத்தாச்சு. என்ன ஆனாலும் எதாவது வண்டி கிண்டி இடித்தா நம்ம போய் அங்கே போய் நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பயம் இருக்குது, ஆளுங்க மேலே இடிச்சிடக்கூடாதுன்னு. அது ஒன்றே தான். ஆளுங்க இடித்தா நான் தான் உள்ளே போய் உட்காரணும், பொண்ணு அல்லான்ட்டு அந்த வகையில் எதுவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஓடிச்சுன்னா ஓகே நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். ஓகேங்களா? நன்றி.